வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கோடை காலத்தில் தடையின்றி குடிநீர் வழங்குவதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியிலும் கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் விதிகளை மீறியதாக திரிபுராவில் இருபத்தி ஆறு அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. தமிழகத்தில் கோடைக்கால பருவமழை இயல்பை விட எண்பத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஏற்பட்ட மிக்ஸாம் புயல் பாதிப்பிற்கு நிவாரணமாக இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. கர்நாடகாவிற்கு வறட்சி நிவாரணமாக மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. ஐபிஎல் தொடரில் இன்றைய போட்டியாக டெல்லி அணியும் மும்பை அணியும் மோதுகின்றது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் ஆண்டிற்கு இரண்டு பொதுத் தேர்வு முறையை கொண்டுவர மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்றாவது முறையாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் விண்வெளிக்கு செல்கிறார் என்று நாசா அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாகர்கோவில் தாம்பரம், நாகர்கோவில் சென்னை ஆகிய இரு வழித்தடத்திலும் சிறப்பு ரயில்கள் சேவை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் பேருந்துகள் அட்டவணையிட்டபடி பேருந்து நிறுத்தங்களில் நிறுத்தாமல் சென்றால் நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் அளிக்கலாம் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் மின் தேவை நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து மெகாவாட் என்னும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கோடை சீசன் தொடங்கியுள்ளதை ஒட்டி ஊட்டி மேட்டுப்பாளையம் சாலை இன்று முதல் ஒரு வழிப்பாதையாக மாற்றம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பறக்கும் படையினர் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி காவல்துறை டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை ஜூன் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி உட்பட பத்தொன்பது மாவட்டங்களில் பகல் நேரத்தில் வெப்ப அலை வீசும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தெற்கு உஸ்மான் சாலை முதல் வடக்கு உஸ்மான் சாலை வரை மேம்பாலம் கட்டுமான பணி துவங்கியுள்ளதால் இன்று முதல் ஒரு வருடத்திற்கு போக்குவரத்து மாற்றுப்பாதைகளில் செயல்படுத்தப்படும் என்று சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை விமான நிலைய குப்பைத்தொட்டியில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் கண்டெடுக்கப்பட்டு சுங்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோடை விடுமுறை தொடங்குவதாகவும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி நாலு புள்ளி மூன்று ரெண்டு அடியிலிருந்து ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஐந்து அடியாக குறைந்துள்ளது.
மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் மே ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடைபெறாது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவீதம் சரிபார்க்க கோரிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வட மாநிலங்களில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முகூர்த்த தினம், வார இறுதி நாட்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு சென்னையிலிருந்து வெளியூருக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று மூவாயிரத்தி ஐநூறு அடி உயர காளிமலை உச்சியில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தியானம் செய்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.